அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வணக்கம். இப்போ இந்த போராட்டம் வந்து எப்போ ஆரம்பிச்சீங்க? இது வரைக்கும் இதுக்கு யார் வந்து ஆட்சியாளர்கள் வந்து உங்களுக்கு உத்தரவாதம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
நாங்கள் இந்த போராட்டம் வந்து 27ஆம் தேதி காலையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். 26ஆம் தேதி நைட்டு ஒரு 11:45 மணிக்கு இந்த விஷவாயு கசிஞ்சு மக்கள் எல்லாம் தொண்டை எரிச்சல், கண் எரிச்சல், மூச்சு விட முடியாமல் திணறி எல்லா மக்களும் வெளியே போய் அதுக்கப்புறமா எல்லாரும் சேஃபான பிறகு அது சேஃபாயும் ஒரு 45 பேருக்கு இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. அவங்களாம் ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ இந்த கம்பெனி ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வந்து அந்த 27ஆம் தேதி ஆரம்பித்த போராட்டம் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. நைட்டு பகலமாக நடந்துகிட்ருக்கு. இது கட்சியிலேருந்து வராங்க ஆள் வந்து அவங்க கோரிக்கை கேட்குறாங்க, நாங்களும் சொல்கிறோம், அவங்களும் துணை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இத்தனை வருஷமாக இந்த கம்பெனி ஒரு எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு 33 வயசு ஆகுது. இந்த கம்பெனி ஒரு 60-70 வருஷமாக இருக்குது. இந்த கம்பெனி இவ்வளோ வருஷமாக ஆய்வு பண்ணாத கம்பெனி இதுக்கப்புறம் என்ன ஆய்வு பண்ணி என்ன சொல்ல போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
நீங்க நியாயமான விஷயம். சரி, இப்போ உங்க 33 வயசு ஆயிடுச்சு. இந்த 33 வருஷத்துல தொடர்ந்து ஒரு 2 கட்சி தான் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா இது பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, அபாயகரமானதுன்னு தெரியும்? தெரியறதுக்கு காரணமும் பல முறை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பல முறை பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்குது. இருந்தும் உங்க ஊர் மக்கள் தொடர்ந்து வாக்களிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா ஏன் உங்களால முற்றுப்புள்ளி ஏற்படுத்த முடியல? இந்த போராட்டம் இதை ஏற்படுத்தின்னு நினைக்கிறீங்களா?
இந்த போராட்டம் கண்டிப்பாக ஏற்படுத்த நினைக்கிறோம். ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த மாதிரி ஒரு பாதிப்பை நாங்கள் பார்த்ததில்லை.
இல்ல, இதுக்கு முன்னாடி இதை விட பெரிய பாதிப்பெல்லாம் நடந்திருக்கு.
எல்லாருக்கும்
அப்பயும் இதே மாதிரி நீங்க போராடி இருக்கிறீங்க.
இல்லை. அது வந்து ஒரு 1999 அப்போ வந்து இந்த புகை வெளியே வந்தது தான்.
அன்னைக்கு
புகைனா நார்மலாக வெளியே விடுவாங்க. புகை எப்போ மழை டைமில் பனி டைமில் விடுவாங்க. அப்படி தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோமே தவிர அப்போ எனக்கு சின்ன பிள்ளை அவ்வளோ எனக்கு தெரியாது, அப்போ எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வாட்டி எங்கள் உயிர் மேலே பயம் வந்தது நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அதுக்காக தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த நிலைமையில இருக்கிறோம்.
இப்ப இதை எப்படி நீங்க அவங்க ஆளுங்கட்சியோ இல்ல வந்து மத்திய அரசோ மாநில அரசோ இதுக்கு நிச்சயமா தீர்வு காணும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு புதுமையாக நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு. என்ன மாதிரி எதை வச்சு சொல்றீங்க நம்பிக்கை இருக்குன்னு? இது வரைக்கும் பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள் யாராவது வந்தாங்களா?
நம்பிக்கை தானே. அமைச்சர்கள் யாரும் வரல.
இது வரைக்கும் வரல. அப்புறம் எதை வச்சு நம்புறீங்க? ஏன்னா உயிருக்கு போராடுற மக்கள் இவ்வளவு பேர் போராடி இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க, குழந்தைகள் 45 பேர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிருக்காங்க.
போராட்டம் இதுக்கப்புறம் தானே பெருசாகும். ஆமாம்,
அப்ப இவ்வளவு நடந்தும் ஒரு பொறுப்புல இருக்கிற அமைச்சர் யாருமே வரலன்னா இதுக்கு முடிவெடுப்பாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு எங்க இருந்து வருது?
நாங்கள் ஒரு கிராமமாக இருந்தால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். எங்கள் சுற்றில இருக்கிற கிராமம் எல்லா கிராமமும் வரும்போது எங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வரும். ஒரு கிராமமாக இருந்தால் நாங்கள் ஒரு 200 பேர், சரி இதை யாரும் மதிக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் 4 நாள் வரைக்கும் பெருசாக எதுவும் தெரியல. 5வது நாள் போராட்டம் இன்றைக்கி ஆரம்பித்த பிறகு எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் பெருசாக நடக்கும். இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை மாதிரி இதுவும் பெருசாக நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி ஜல்லிக்கட்டை பர்மிஷன் கொடுத்தாங்க, இந்த கம்பெனி மூடுறதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க, கண்டிப்பாக நடக்கும் இது.
உங்களுடைய நிச்சயமா இந்த அறப்போர் நல்லபடியா வெற்றி பெற்று மக்களுக்கு நலவாழ்வும் தூய்மையான காற்றும் கிடைக்கணுன்ற நம்பிக்கையோட வாழ்த்துக்கள்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் ரத்தகுமார்.
ஆ,
எங்கள் ஊர் தான் வச்சுக்கிறேன். ரத்தகுமார் பேர். இது வரைக்கும் எனக்கு புத்தி தெரிஞ்சது எனக்கு கம்பெனி இருக்குது. நான் இது வரைக்குமே எங்களுக்கு இது மாதிரி பாதிப்புலாம் வரும்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கம்பெனி ஓடினாங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இது மாதிரி பாதிப்பு இல்லை. சரி, புகை ஒரு நேரத்தில் வாசனை வரும், கந்தக புகை மாதிரி வாசனை வரும், மூச்சு வாங்க வரும். நிறைய வாட்டி வந்து சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க, கம்பெனியில் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க சொல்லி சொல்லி நம்ம கேட்கவே இல்லை. அவங்களுக்கு சப்போர்ட் தான் சப்போர்ட் தான் எனக்கு தெரியல. ஆனால் எங்கெல்லாம் ஒரு மக்களாவே இது வரைக்கும் அவங்க யோசிக்கவே இல்லை. ஆனால் இப்போ இடையில வந்து திடீர்னு ஒரு அன்னைக்கு ஒரு 4-5 நாள் நைட்டில் வந்து தூங்கின டைம் ஒரு 11 மணி இருக்கும். கை குழந்தை, பச்சை குழந்தை கையில், மொத்தமாக 25 24 23 நாள் குழந்தைங்க கையில். அந்த குழந்தைய எடுத்துக்கிறேன். நாங்கள் எங்கே ஓடாத இடத்துல ஓடணும். ரோட்டில் அவ்வளோ தூரம் அந்த கார் கம்பெனி சைடில் போயிட்டு நைட்டு தங்கி அந்த நேரத்தில் காலையில் வந்து திடீர்னு பார்த்தா இவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல் உட்காந்து இதே காற்று கொஞ்சம் கம்மியாக இருந்து பரவாயில்ல. ஆனால் எங்கள் ஊர் ஜனங்க எல்லாம் சுற்றுப்பட்ட 800 கிராமம் எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து தற்காலிகமாக மூடிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு நிரந்தர தீர்வு டோட்டலாக மூடணும். மூணுனா தான் நாங்கள் இங்கே வாழ முடியும். இல்லையா எங்களை சாவடிச்சிருக்கோம் கம்பெனி வச்சு.
இப்ப ஆளுங்கட்சிக்கு என்ன ஐயா நீங்க சொல்ற வரீங்க கோரிக்கை?
ஆளுங்கட்சி இங்கே மக்களாக நினச்சி தான் ஆளுங்கட்சி வர வச்சு. அந்த ஆளுங்கட்சி வந்து மக்களை வாழ வைக்கிறது தான் இருக்கணும் தவிர ஒரு கம்பெனி உருவாக்கிட்டு மக்களை வந்து சாவடிக்கிறதுக்கு ஆளுங்கட்சி கிடையாது. ஆளுங்கட்சியா எதிர்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களை வாழ வைக்கிறது தான் எந்த கட்சியாக இருந்தாலும். நாங்கள் ஓட்டு போட்டோம் வந்தீங்க, எங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணணும். நம்பி இல்லைன்னா அப்புறம் யார் காலத்தில் உருவுனாங்க? நீங்கள் தான் எங்களை வழி நடத்துறீங்க. அதே மாதிரி எங்களையும் நீங்கள் ஓரளவு காப்பாற்றுற மாதிரி இந்த கம்பெனி நிரந்தர தீர்வு வந்து அவங்க மூடுற மாதிரி எதனா ஒரு உத்தரவு போடணும்.
இது வரைக்கும் உங்களை எதனா அரசியல்வாதிகள் வந்து சந்திச்சாங்களா? கோரிக்கைகள் எதனா கேட்டுட்டு போயிருக்காங்களா?
அரசியல்வாதி யாரும் வந்து சந்திக்கல இன்னும். அவங்க இது வரையிலும் கண்டுக்கவே இல்லை. மீடியா தான் வராங்க, இவ்வளோ அங்கங்கே போகுது, எல்லாம் டிவியில் எடுக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்குமே அவங்க அந்த ஆயில் விட்டதுலேருந்து இதில் பாதிக்கப்பட இதில் யார் நாங்கள் மக்கள் யார் தொழிலே பண்ணல. இது வரைக்கும் எல்லாம் பயிற்சி வந்து பண்ணியிருக்காங்க. இருக்கிற காசு வச்சு அவங்க மேட்ச் பண்ணி அது பண்ணி தவிர அப்படி இருக்கிற துணி மணி எல்லாம் மாற்றி மாற்றி போட்டுன்னு இருக்காங்க. எங்குமே இது வரல, எங்கேயும் வாங்கி யார் எதுவும் கொடுத்ததும் இல்லை, எதுவும் பண்ணதும் இல்லை. இந்த ஆட்சி வந்தாலும் தான் வேற மாதிரி பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இருக்கிற மக்கள் என்னன்னா இவங்க நிவாரணம் தருவாங்களா, இவங்க நிவாரணம் ஒரு 4 ரூபா நிவாரணம் தரேன்னா அவங்க கெட்டவங்க, நிவாரணம் நல்லா தரவங்க அவங்க நல்லவங்க. இதான் யோசிக்கிறாங்க தவிர நல்லாட்சி மலர்னு யாரும் யோசிக்கல. அந்த நல்லாட்சி மலர்ந்து இருந்தாலும் இப்போ மக்களுக்கு வந்து குரலை கொடுத்து அந்த கம்பெனியை இழுத்து மூடணும். அவங்க அப்ப இருந்து சொல்லியிருக்காங்க, 100 வருஷம் முன்னத்துக்கே இங்க இருந்தோம். ஆனா ஊரெல்லாம் இல்லை, இந்த ஊரெல்லாம் இல்லை. சரி கரெக்டு தான், சொல்லாம கரெக்டு. ஆனா இப்ப மக்கள் இருக்காங்களே, இப்பயாச்சும் நீ கொஞ்சம் நிறுத்தி கூடாதா? அதுக்கு தான் போராட்டம்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. உங்க கோரிக்கைகள் வெற்றி பெற வாழ்த்துக்களுங்க ஐயா.